அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விக்னேஷ். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு கதையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஓர் அழகிய குளத்தில் அருகே இரண்டு தவளைகள் வசித்து வந்தனர். அவர்கள் நல்ல நண்பர்களாக ஒன்றாக வளர்ந்து வந்தனர். ஒரு நாள் அவர்கள் வயலில் விளையாடி கொண்டிருக்கும் போது மழை வந்தது. அப்போது பெரிய தவளை, நண்பா, மிகவும் மழை பெய்கிறது, எனவே எங்கேயாவது ஒதுங்குவதற்கு இடம் தேடலாமா என்றது. அடுத்த தவளை அதற்கு சம்மதித்து மழையில் இருந்து ஒதுங்க அவர்கள் இருவரும் பக்கத்தில் இருந்த ஒரு வீட்டில் நுழைந்து அந்த வீட்டில் சமையல் அறைக்குள் நுழைந்தனர். புது இடம் மிகவும் குழப்பமாக இருந்தா இருந்ததால் இரு தவளைகள் அங்கேயும் இங்கேயும் குதித்து கொண்டே இருந்தன. திடீரென நிலை தடுமாறி நிறைய பால் இருந்த பெரிய பாத்திரத்துக்குள் இரு தவளைகளும் விழுந்தனர். எவ்வளவோ முயற்சி செய்துமே அவர்களால் அந்த பாத்திரத்திலிருந்து வெளியே வர முடியவில்லை. முயற்சியிலிருந்து தோல்வியடைந்த ஒரு தவளை இனி வெளி வெளியே வர முடியும் என்னும் நம்பிக்கை இழந்து இறுதியில் அந்த தவளை பாலில் மூழ்கி இறந்துவிட்டது. மற்ற தவளை தன்னம்பிக்கை இழக்காமல் பாலில் நீந்திக் கொண்டே இருந்தது. பாலில் விடாமல் குதித்து கொண்டே இருந்ததால் கடைந்த மோரில் வருவது போல் பாலில் இருந்து மேலே வெண்ணெய் வந்தது. அதிசயப்பட்ட தவளை மீண்டும் முயற்சியை தொடர்ந்து அந்த கடினமான வெண்ணெய் மேலே வந்து தவளை பாத்திரத்திலிருந்து வெளியே குதித்தது. பாதுகாப்பான இடத்தில் வந்து சேர்ந்தது. இதே மாதிரி தான் நண்பர்களே, நம்மளும் விடாமுயற்சியோடு தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும் நண்பர்.